பாகிஸ்தானின் ராணுவ தளங்கள் மீது India தாக்குதல் தொடுத்திருந்த நிலையில் அந்நாட்டு படையினர் முன்னோக்கி நகரத் தொடங்கியுள்ளதால் இரு நாடுகளிடையே எந்த நேரத்திலும் போர் வெடிக்கும் ஆபத்து நிலவுகிறது. ஆபரேஷன் புன்யானுன் மர்சூஸ், அதாவது இரும்புச் சுவர் என்ற பெயரில் இன்று காலை இந்தியாவின் விமானப்படை தளங்களை தாக்கியதாக பாகிஸ்தான் தெரிவித்திருந்தது. ஆனால் இந்த தாக்குதல் முறியடிக்கப்பட்டதாக கூறியுள்ள இந்திய பாதுகாப்புத்துறை, பாகிஸ்தான் தமது படைகளை முன்னோக்கி நகர்த்துவதன் மூலம் பதற்றத்தை மேலும் அதிகரித்திருப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. இன்று காலை செய்தியாளர்களிடம் பேசிய கர்னல் சோஃபியா குரேஷி, ஸ்ரீநகர் முதல் நலியா வரை இருபத்தாறு இடங்களை குறிவைத்து ட்ரோன்கள், அதிவேக ஏவுகணைகள், சக்தி வாய்ந்த வெடிபொருட்களுடன் பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல்கள் நடத்த முயற்சித்ததாகவும் அவை அனைத்தும் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாகவும் தெரிவித்திருந்தார். பஞ்சாபில் உள்ள விமானப்படை தளத்தையும் அங்குள்ள மருத்துவமனை மற்றும் பள்ளிக்கூடங்களையும் குறிவைத்து பாகிஸ்தான் ஏவிய அதிவேகமான ஏவுகணைகளை இடைமறித்து அழித்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இருப்பினும் சில விமானப்படை தளங்களில் லேசான பாதிப்புகள் பதிவாகியுள்ளதாகவும் ராய்டர்ஸ் செய்தி முகமை தெரிவிக்கிறது. இந்த நிலையில் அடுத்த கட்ட நகர்வு குறித்து ஆலோசிக்க நாட்டின் உயர்மட்ட முப்படை தளபதிகளுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவசர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார்.